இரத்தின கம்பளத்தில் நடக்க வேண்டிய இயேசு நம் பாவத்தை போக்குவதற்காக சிலுவையிலே அறையுண்டு கிடந்தார். இரத்தின கம்பளத்தில் நடக்க வேண்டிய இயேசு நம் பாவத்தை போக்குவதற்காக சிலுவையிலே அறையுண்டு கிடந்தார். தமக்கு இடையூறாயிருந்த இயேசுவை ஒழித்து விட்டோம் என்று யூதர்கள் மத யானையைப் போல மமதையோடு நடந்தார். இரத்தின கம்பளத்தில் நடக்க வேண்டிய இயேசு நம் பாவத்தை போக்குவதற்காக சிலுவையிலே அறையுண்டு கிடந்தார். தமக்கு இடையூறாயிருந்த இயேசுவை ஒழித்து விட்டோம் என்று யூதர்கள் மத யானையைப் போல மமதையோடு நடந்தார். சிலுவையின் பாரம் தன் தோளை அழுத்த தள்ளாடி வருகிறார் இயேசு. சிலுவையின் பாரம் தன் தோளை அழுத்த தள்ளாடி வருகிறார் இயேசு. சாட்டையால் இயேசுவை பின்னாடி இருந்து அடிக்கிறான் ரோம பிசாசு. சிலுவையின் பாரத்தால் தன் தோளை அழுத்த தள்ளாடி வருகிறார் இயேசு. சாட்டையால் இயேசுவை பின்னாடி இருந்து அடிக்கிறான் ரோம பிசாசு. யூத கபடதாரிகளால் இயேசுவின் சிரசிலே சூட்டப்பட்டது முள் மகுடம். யூத கபடதாரிகளால் இயேசுவின் சிரசில் பூட்டப்பட்டது முள் மகுடம். இயேசுவின் இதயத்தையும் முள்ளாக குத்தியது யூதர்களின் கபடம். ஒரு செம்மறி ஆட்டுக்குட்டியை சூழ்ந்து கொண்டது ஓநாய் கூட்டம். ஒரு செம்மறி ஆட்டுக்குட்டியை சூழ்ந்து கொண்டது ஓநாய்கள் கூட்டம். இயேசுவின் போதனைகளால் பாதிக்கப்பட்டது அந்த பேய் நாய்களின் ஆட்டம். ஒரு செம்மறி ஆட்டுக்குட்டியை சூழ்ந்து கொண்டது ஓநாய்கள் கூட்டம். இயேசுவின் போதனைகளால் பாதிக்கப்பட்டது அந்த பேய் நாய்களின் ஆட்டம். இயேசுவின் தோள்களுக்கு தோள் கொடுக்க சீரேன் ஊரைச் சேர்ந்த சீமோன் வந்தார். இயேசுவின் தோள்களுக்கு தோள் கொடுக்க சீரேன் ஊரைச் சேர்ந்த சீமோன் வந்தார். இயேசுவின் தோள்களுக்கு சிறிது ஓய்வு தந்த அந்த சீமோன் தான் தந்தார். இயேசுவின் தோள்களுக்கு தோள் கொடுக்க சீரேன் ஊரைச் சேர்ந்த சீமோன் வந்தார். இயேசுவின் தோள்களுக்கு சிறிது ஓய்வு தர அந்த செல்வ சீமோன் தான் தந்தார். தன் தனையனின் பகைவனுக்கு சிறிதும் அஞ்சாத தூய கன்னிமரி, தன் தனையனின் பகைவனுக்கு சிறிதும் அஞ்சாத தூய கன்னிமரி தன் தனையன் படும் பாட்டை பார்த்து தன் பிஞ்சு ம மகன் கொஞ்சி விளையாடிய தன் நெஞ்சிலே அடித்து அழுதார்.
தன் தனையனின் பகைவனுக்கு சிறிதும் அஞ்சாத தூய கன்னிமரி தன் தனையன் படும் பாட்டை பார்த்து தன் பிஞ்சு மகன் கொஞ்சி விளையாடிய தன் நெஞ்சிலே அடித்து அழுதார். தன் நேச மகனை கபட வேடாதாரிகள் படுத்திய பாட்டைக் கண்டு அந்த தேவ மகனை தன் மகன் என்றும் பாராது தெண்டனிட்டு தொழுதார். தன் தனையனின் பகைவனுக்கு சிறிதும் அஞ்சாத அந்த தூய கன்னிமரி தன் தனையன் படும் பாட்டை பார்த்து தன் பிஞ்சு மகன் கொஞ்சி விளையாடிய தன் நெஞ்சிலே அடித்து அழுதார். தன் நேச மகனை கபட வேடாதாரிகள் படுத்திய பாட்டைக் கண்டு அந்த தேவ மகனை தன் மகன் என்றும் பாராது தெண்டனிட்டு தொழுதார். இந்த கொடுமையை எந்த தாயால் தாங்க முடியும்? இந்த கொடுமையை எந்த தாயால் தாங்க முடியும்? இந்த கொடுமையை கண்ணால் எந்த கண்டபின் எந்த தாயால் தூங்க முடியும்? இந்த கொடுமையை எந்த தாயால் தாங்க முடியும்? இந்த கொடுமையை கண்ணால் கண்டபின் எந்த தாயால் தூங்க முடியும்? மடியிலே வளர்த்த மகனை நொடியிலே இழப்பதற்கு யாருக்கு மனம் வரும்? மடியிலே வளர்த்த மகனை நொடியிலே இழப்பதற்கு யாருக்கு மனம் வரும்? முத்தம் தந்த கன்னத்தில் இரத்தம் வடிவதை பார்த்தால் தன் இதயத்திலிருந்து ரணந்தான் வரும். மடியிலே வளர்த்த மகனை நொடியிலே இழப்பதற்கு யாருக்கு மனம் வரும்? முத்தம் தந்த கன்னத்தில் இரத்தம் வடிவதை பார்த்தால் தன் இதயத்திலிருந்தும் ரணந்தான் வரும். இந்த கொடுமை எந்த தாய்க்கும் வரக்கூடாது. இந்த கொடுமை எந்த தாய்க்கும் வரக்கூடாது. கடவுளும் எப்படி ஒரு கொடுமையை எந்த தாய்க்கும் தரக்கூடாது. இந்த கொடுமை எந்த தாய்க்கும் வரக்கூடாது. கடவுளும் எப்படி ஒரு கொடுமையை எந்த தாய்க்கும் தரக்கூடாது. நம்மையும் அழ வைக்கிறது தேவதாயின் அழுகை. நம்மையும் அழ வைக்கிறது தேவதாயின் அழுகை. நாம் இப்போதே செய்வோம் அந்த தேவ மகனுக்கு தொழுகை. அரக்க மனம் கொண்ட யூத குருக்களுக்கு இரக்க குணம் இல்லை. அரக்க மனம் கொண்ட யூத குருக்களுக்கு இரக்க குணம் இல்லை. அதனால் காசை துதிக்கும் அவர்கள் மனம் இயேசுவுக்கு தந்தது தொல்லை. அரக்க மனம் கொண்ட யூத குருக்களுக்கு இரக்க குணம் இல்லை. அதனால் காசை துதிக்கும் அவர்கள் மனம் இயேசுவுக்கு தந்தது தொல்லை. இயேசுவின் திருமுகத்தை வீரமங்கை வெரோனிக்கா துடைக்கிறார். இயேசுவின் திருமுகத்தை வீரமங்கை துடைக்கிறார். இயேசுவின் திருமுகத்தை வீரமங்கை வெரோனிக்கா துடைக்கிறார். அந்த வீரமங்கை யூதரின் கல் மனதை இயேசுவின் கருணை முகத்தால் உடைக்கிறார்.
இயேசுவின் திருமுகத்தை வீரமங்கை வெரோனிக்கா துடைக்கிறார். அந்த வீரமங்கை யூதரின் கல் மனதை இயேசுவின் கருணை முகத்தால் உடைக்கிறார். அந்த இறை வல்லவரின் மகன் நல்லவரை யூத கள்ளர்கள் பாடாய்படுத்துகிறார். அந்த இறை வல்லவரின் மகன் நல்லவரை யூத கள்ளர்கள் பாடாய் படுத்துகிறார். உலக நோய்களை குணப்படுத்தும் அவரை அவரின் தாய் மடியில் பிணமாக கிடத்துகிறார். அந்த இறை வல்லவரின் மகன் நல்லவரை யூதர் கள்ளர்கள் பாடாய் படுத்துகிறார். உலக நோய்களை குணப்படுத்தும் அவரை அவரின் தாய் மடியில் பிணமாக கிடத்துகிறார்.